அனைத்து பக்தர்களுக்கு வணக்கங்க. தொடர்ந்து ஆடி மாதத்தோடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அதுலேயும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி அமாவாசை வழிபாட்டு நெறிமுறைகள். பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னாலே இருட்டான நாள் கிடையாதுங்க. இருட்டான நாள் கிடையாது, அது ரொம்ப சிறப்பான நாள். அதிலும் குறிப்பாக முன்னோர்களுக்கான வழிபாட்டுக்குரிய நாள். அதிலும் ஆடி அமாவாசை மிக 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 சிறப்பான நாள். எவ்வாறு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி அமாவாசை நமக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம வழிபாடு செய்யலாம். மூணாந்தேதி சாயந்தரமே நாலு ஐம்பத்தி ஆறுக்கு வருதுங்க. நாலாந்தேதி ஐந்து முப்பத்தி ரெண்டுக்கு முடியுதுங்க. இந்த நேரத்தில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி முழு பதிவை பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல திதி அப்படின்னா என்ன, தவசம் அப்படின்னா என்னங்கிற ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம். திதி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நாம் முன்னோர்களுக்கு கொடுப்பது திதி அப்படிங்கிறது அர்த்தம். தவசம் அப்படின்னா முன்னோர்கள் எந்த வருஷத்தில் எந்த திதியில், இப்போ உதாரணத்துக்கு அஷ்டமி திதி, சித்திரை மாதம் அஷ்டமி திதியில் இறந்தாங்க அப்படின்னா அந்த திதியில் வருஷத்துக்கு ஒரு முறை கொடுப்பது தவசம் அப்படிங்கிறது அர்த்தம். சரி, ஆடி அமாவாசை நம்ம எதுக்காக கும்பிடணும் அப்படின்னா மறந்து போன தெரியாத முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது தான் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை யார் யாருக்கு யார் யார் தர்ப்பணம் செய்யணும்? இப்போது ஒரு மகன் இருக்கான் அப்படின்னா அப்பா அம்மா இல்லாத பையன் ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். யாராவது ஒருத்தர் இருக்காங்க, இப்போ அப்பா இருக்காரு அம்மா இல்லை அப்படின்னா அந்த மகன் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்போது பல பேருக்கு சந்தேகம் இருக்கும், அப்பா இருக்காரே அம்மாவுக்கு நான் ஏன் தரணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்பாவும் கொடுக்கணும், மகனும் கண்டிப்பாக கொடுக்கணும். பெற்ற தாய்க்கு தன் மகன் விரதம் இருந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நியதி. இதுவே பிள்ளைகளுக்காக அப்பா தர்ப்பணம் செய்யணும். அப்பா அம்மா இருக்காங்க, பிள்ளைங்க ஏதாவது ஒரு விதத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னா அப்பா தர்ப்பணம் கண்டிப்பாக செய்யணும். ஆண் தன் மனைவி இறந்து போனாலும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி இல்லை, அவங்க தான் என்னை வளர்த்தாங்க, அவங்களுக்கு நான் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. அப்பா அம்மா இருக்கும்போது அப்பா அம்மா தான் தாத்தா பாட்டிக்கு செய்யணும். இப்போ பெண்கள் வந்து பெண்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரே பெண், நாங்கள் எப்படி எங்கள் அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். பெண்கள் சுமங்கலியாக இருக்கும் பொழுது யாருக்கும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் தன் கணவனுக்காக எள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, நாங்கள் எப்படி பெண் பிள்ளைகளாக இருக்கோம், எங்கள் வீட்டில் ஆண் வாரிசே கிடையாது, நாங்கள் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வாரிசு அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள், எந்த ஒரு பெண்ணும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பட்சத்தில் தர்ப்பணம் அம்மா அப்பாவிற்கு கொடுக்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு போய் சேர வேண்டிய கடன் போய் சேரலைன்னா அவங்க ஆன்மா தத்தளிக்குமே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள் எழும். எந்த ஒரு எந்த ஒரு ஆண் வாரிசு இல்லாத தாய் தந்தையும் இறந்த பிறகு இறந்த பிறகு அவர்களுக்கு செய்கின்ற சடங்குகளிலும் ஓராண்டு நிறைவு பெறுகின்ற போது செய்கின்ற சடங்குகளிலும் இனி அவர்களுக்கு அடுத்த பிறவி எடுக்கும் வரை தேவையான அனைத்து கடன்களையும் தர்ப்பணம் செய்து தான் முடிச்சு வைப்பாங்க. அதாவது டெபாசிட் பண்ணிடுவாங்க. படையலிட்டு நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சா போதும். எள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. யார்? பெண் பிள்ளைகள் கொடுக்கக்கூடாது. சரி, இப்போது தர்ப்பணத்திலே ரெண்டு தர்ப்பணம் இருக்குது. ஒன்று பித்ரு தர்ப்பணம், இன்னொன்று காருண்ய தர்ப்பணம். பித்ரு தர்ப்பணம் அப்படின்னா நம்மளுடைய தெரிந்த முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி, குலம் சொல்லி, கோத்திரம் சொல்லி தர்ப்பணம் கொடுப்பது பித்ரு தர்ப்பணம். இதுவே காருண்ய தர்ப்பணம் அப்படின்னா நமக்கு தெரியாத எல்லா ஜீவராசிகளுக்கும், நிறைய பேர் அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க, சிலருக்கு என்ன எதுனே தெரியாது, தெரியாத ஜீவராசிகள் அனைத்திற்கும் கொடுக்கக்கூடியது காருண்ய தர்ப்பணம். தெரியாதவர்கள் அனைவருக்கும் கொடுப்பது. சரி, இந்த தர்ப்பணம் இந்த வருஷம் நாலாம் தேதி ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் காலை ஆறுலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, அதாவது சூரியன் உதித்ததிலிருந்து உச்சி சாயும் நேரம் வரை நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். சரி, எப்படி விரதம் இருக்கிறது? காலையிலிருந்து உபவாசம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்பவும் விசேஷம். நமக்காக வாழ்ந்தவர்களுக்கு விரதம் இருப்பது தப்பே இல்லைங்க. யார் விரதம் இருக்கணும்? அந்த தர்ப்பணம் கொடுக்கின்ற ஆண் மகன்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். பெண்கள் என்ன பண்ணணும்? பெண்கள் சமைக்கும் பொழுது வயிறு நிறைய சாப்பிட்டுத்தான் தன் மாமனார் மாமியாருக்கு சமைக்க வேண்டும். படையலிடும் நேரம் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு உள்ளார நம்ம படையல் இடலாம். பன்னெண்டு மணிக்கு செய்ய முடியாதவர்கள் ஒன்று முப்பது மணிக்கு மேலே படையல் இடலாம்.
சமைக்கின்ற காய் நாட்டுக்காயாக சமைக்க வேண்டும். அதாவது காய் அப்படின்னு முடிகின்ற பீர்க்கங்காய், புடலங்காய் அந்த மாதிரி காய் அப்படின்ற ச காய்கறிகளால் சமைக்க வேண்டும். வீட்டிலேயே ஐயர் வச்சு எள் தண்ணி விடுவாங்க, விடலாம். இல்லை கோவிலில் போய் விடலாம். இல்லை நதிகளில் போய் தர்ப்பணம் செய்பவர்கள் செய்யலாம். அவங்க அவங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுட்டு சூரியனை வணங்க வேண்டும். மதியம் படல் படையல் போட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் பா இது பண்ணிவிட்டு நம்ம காக்கைக்கு சாதம் வைக்கணும். பிறகு விரதம் இருக்கும் அந்த ஆண் அந்த படையலில் சாப்பிட்லாங்க. ஒரு பெண் என்ன செய்ய வேண்டும்? எள்ளு தண்ணி இறைக்கக்கூடாது. படையல் போட்டு மட்டும்தான் சாமி கும்பிடணும். அன்றைய நாளில் மிக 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 நம்ம கடைபிடிக்க வேண்டியது இரண்டு பேருக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அன்னதானம் கொடுப்பது ரொம்பவும் சிறப்புங்க. இந்த ஆடி அமாவாசை பற்றிய முழு தகவலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வழிபாடு செய்த அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.